வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கமகமன்னு மணக்கிற மாதிரி கேரட் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். பசங்களுக்கு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ஸோ வாங்க இந்த அருமையான கேரட் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நான் கிட்ஸு லஞ்ச் பாக்ஸுங்கிறதுனால ரொம்ப அதிகம் சேர்க்க வேணாம், ஏன்னா சாப்பிடையில கடிபடும். அதனால் அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம், ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் பரட்டி விட்டோம்னா கலர் நல்லா கிடைக்கும். நான் காரம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அளவு தான் அரிசி எடுத்திருக்கேன், அதனால் ஒரே ஒரு தக்காளி போதும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நான் முதல்ல நெய் விடலை, அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், தொக்கு மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின கேரட் சேர்த்துக்கலாம். ஸோ துருவும் போது இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே துருவிக்கோங்க, ரொம்ப நைஸாலாம் துருவ வேணாம். இப்போ லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜீரக சம்பா அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. இருபது நிமிஷம் அரிசி ஊற வச்சுருக்கேன். தண்ணி இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா கேரட் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பாலில் ஒரு மூணு ப பாதாம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்கும்.
நீங்கள் வெறும் தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்திங்கன்னா இன்னும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப புளிய வேணாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே கலர் எப்படி இருக்குன்னு, ஃப்ளேவருமே சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த பாதாம் வந்து பாலில் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அது வந்து அந்த டேஸ்ட் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. சூடாக இருக்கனால அப்படி இருக்குது. ஆறுச்சுன்னா நல்லா தனித்தனியாக வந்துடும். லஞ்ச் பாக்ஸ் இதை மட்டும் கொடுத்து விடுங்க, அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.